మనగాడు జాయింట్ అవ్వడానికి వచ్చి ఇప్పుడు వచ్చింది నడి వచ్చి వచ్చింది చూడు. ఆడకు నుంచి గాయత్రి ఎత్తబానంతో
కర్రీమ ఇది
ನಾನು గిత్త బెదరాలు పైసలు కత్తి నుంచి కావాలి నిజం వస్తుంది
పట్టుకొని పట్టుకున్నా అలాంటి తెల్లుకు
சொல்லுகடி அதான் போயிட்டாங்க சடங்கு நீ
ఇదే சொல்லி சொல்லிட்டு
இதையே சொல்லி சொல்லி போயிட்டு இருக்கிறதே தான் வேலை. நான் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் சொன்னது உண்மையா அளந்தே கவனிச்சுங்க. அப்புறம் మనం வேறலேன்னு மகாச்சு.
அது ஒரு செடி குடிச்சா பவடி போய் கம்பில் அடிக்கணும் பொருளெல்லாம் ராலு దాని మీద ఎక్కడికి పక్క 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 ఎక్కడికి అక్క పాతక్క పాతక్క எதுக்கு இப்படி வர்றவங்களுக்கு எடுக்கிற எருமை
ஆ ஆ
నువ్వు
ம் అయ్యో మెట్టు పెట్టుకుని అది రేపు కండిపో కంబి ఈడ్చి పెట్టుకోరు ఏకమ్మ వీంగి పోయి
రేపు నంబా
வீங்கிருச்சா தமிழ் கையே?
చూడు
கோழி தானே வந்துடுதா பெருகி வந்துடுறது పెరిగిపోతే కంప్యూటర్ చేస్తే చేసింది కానీ ఇస్తావు.
వారికి
మీరు ఐదారు కంపెనీకి కరెంట్ పోయి పట్టకపోతే అడిచింది రావచ్చు.
అడిచివంట
ஏக்கா கடைசியில் டான்ஸ் ஆடவே போனீங்க.
డ్యాన్స్ ఆడితే కరెంట్ ரொம்ப ஆசைப்படி
எனக்கு ஆற மாதிரியே இருக்குது.
எனக்கு இந்த ட்ரிப்பே பிடிக்கல.
பன்னெண்டு மணி
கூட மேலே கூட வச்சு ఇది பார்த்தாக்கா ఇల్లు పోతుంది వేసరా
என்ன கூட மேலே
கூட மேலே கூட போட்டு
கடைசி?
ఇల్లు పోతుంది రేపు
ఇల్లు సాయంపాటు
விஜய்
ம்
వేరు.
கேமரா பாருக்குண்ணா.
ஆமாம்,
பாரு ஒன்று
இந்த சைடு போ, அந்த சைடு போ,
விஜய் புத்தகம் காட்டுறது எப்படி இருக்குது?
இந்த சைடு புடுங்கட்டுக்கு போ.
ఆడ ఉండవో
அங்கே வா தெரியல.
தெரியாது. வணக்கம். என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா மஞ்சக்காட்டை புல்லு பிடுங்கிட்டுருக்கோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே கோவில் தாங்க அதிகமாக இருக்குது. மருந்தடிச்சிருக்காங்க. மருந்தடிச்சாலும் புல்லு இருக்குன்னு புல்லு பிடுங்குறாங்க.
ఇద్దరు ముందుకు పోగలిగిపోయిన మనుషులు ఎవరు వస్తున్నారు.
ఒప్పనా ఉంటారు పోడు ఇంకా ఇంకా ఏమన్నా రేగుతారు.
తీసుకో లేకపోతే కూర కమ్మలివో అట్లా పోసిన పోయి నీకు వచ్చి లోకము అమ్మ అంత లోకము ఉడవని ఇది అలాంటిది ఇది.
பாட்டம்
உழலே இல்லை, அது இருக்கிறதே அப்படிதான். இதெல்லாம் வந்து பழைய பாட்டு.
ஹலோ, எங்க?
அங்கெல்லாம்
அப்புறம் எங்க வாழ்ந்தோம் போது அந்த இடம்
ஆ, என்ன வேலைக்கு?
கூட தெரிஞ்சு இதெல்லாம் கிளம்பு ஒரு பாய் சரி.
என்ன வேலைக்கு?
அது தொப்பு தொப்புல
என்ன வேலைக்குன்னு கேட்டேன்.
அந்த நேரத்துல போகணும்.
இந்த பிள்ளை கூட்டி இருக்க கேட்டேன். நான் எங்க இருக்கு தெரியுமா? முனிப்பு கோயில் சுத்துறேன்.
சொல்லு பதி. ஆட்டோக்கு போகிறது
சரி, நாளையிலிருந்து வண்டி கூட்டிட்டு போ. ஒன்றும் முடியல. முட்டி முட்டி கழட்டி தனியாக விழுந்துட மாட்டேன்.
ஏன்
அப்படியே எல்லாரும் சொல்லி சொல்லி
இப்படியே சொல்றோம்மா?
சரிங்க சரிங்க பேசா ஏய்,
சரிங்கம்மா, வணக்கம் அம்மா. ஓட்டு பாபு ரோட்டு
போகிறாங்க. வண்டி வச்சுதானே வச்சானே.
వస్తాను ఏం కష్టపడవలే
ஒரு
வாழ்க்கையில் வர ஏதோ என்ன தப்பனா திரும்புறோம்.
ஒரு
ఏ வாழ்க்கையில போகிறது
கொத்ததாடுதல்ல.
அது கோழி பண்ண கோழி பண்ணிட்டு கோழி பண்ணதா அவங்க எடுத்துட்டாங்க.
இதெல்லாம் சுத்தி
வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பண்ணுறாங்கன்னா களை எடுக்கிறாங்க, புல்லு பிடுங்கிட்டு இருக்காங்க மஞ்சக்காட்டில்.
இது ஈ மூளை ஈ மூளை.
போ போகாத கிளம்பு.
இதுதான் செருப்பு இருக்குதா?
மூணு மணிக்கு பார்த்தா நான் போய் வீடு வருவேன். காலையில் வீடு சென்று மாலையில் காடு சென்று அதோட எப்படி வரும்
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி.
அந்த மாதிரி தான் போயிடும்.
தன்னே நானே தானே நானே எம்மா தன்னே நன் தன்னே நன்னே
ஏழு மணிக்கு வந்தால் மூணு மணி,
காலையில் காடு சென்று
தானே.
எட்டு
மண்ணை பொன்னாக்கும்.
எட்டு மணிக்கு வந்தால் நாலு மணி.
இளைஞரை இளைஞரை கவரக்கூடிய கலக்கல் பவுடர் பூசிக்கொண்டிருக்கும்.
என்ன எட்டு மணிக்கு வந்தால் நாலு மணியா? ஏழு மணிக்கு வந்தால் மூணு மணி, ஏழரைக்கு வந்தால் மூன்றரை.
கம்மி இளைஞரை கவர்
ஏழரை
இருக்கு.
ஏழரைக்கு
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும் மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் விவசாயிகளே. எதுக்கு கிளம்புற?
தெரியும். வீட்டுக்கு வந்து தலைமாரிச்சு நம்ம நெகச்சு போட்டுட்டோம்.
போறோம்.
ஆடி போகணும் கொஞ்சம் ముందర போகணும் అంటే నీ బాబు ఎక్కువ నూనె ఎక్కడ ఓరు పంచగల వచ్చి పంచదార అక్కడ చచ్చిపోడు వచ్చి
రమ్మండ్రి అలీను అంటే అంత బోన్ కదా నా కణకు గుడిస్తాను ఎడమని బోన్ వేసి బోన్ వేసి బోన్ వేసి వస్తాడు.
నేను కొంచెం బోని తెచ్చుకోరు.
అది సన్నా చేస్తే ఆ మూడు ఉంటుందంటే
నాలుగు వచ్చి
కూర గంటలు
ఏమి ఏమి తెలుసు నూనె వస్తుంది నాకు. ఏడు చెప్తారు చేత ఎప్పుడు ఊరు.
ఏదో మున్నొచ్చాడు ఏడు తేడా వస్తాను.
காலையில இருந்து.